அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். சென்னையிலே சில ஆண்டுகளாக கல்வி பணியிலே ஈடுபட்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான முறையிலே கல்வியை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே அவர் மனித வழிகாட்டுதல் மற்றும் நற்பணி மையம் என்ற பெயரிலே ஒன்றை துவங்கி அதன் மூலமாக மாணவ மாணவிகளுக்கு தரமான மார்க்க கல்வியை கொடுத்து அவர்களை ஆலிம்களாக ஆக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஐந்தாண்டு கால பாடத்திட்டத்தை வகுத்து அதன் மூலமாக இஸ்லாமிய கொள்கை, அரபி மொழி, ஃபிக்ஹுகள், ஹதீஸ், தப்சீர், வரலாறு போன்ற மார்க்க விஷயங்களை ஐந்து ஆண்டுகள் கற்றுக் கொடுத்து அவர்களை ஆலிமாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவர் துவங்கியிருக்கிறார். இதன் மூலமாக மார்க்க கல்வியிலே தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். இந்த கல்வி திட்டத்தை ஆன்லைன் மூலமாக அவர் நடத்தவிருக்கிறார். தரமான நல்ல ஒரு பாடத்திட்டத்தையும் அவர் வகுத்து வைத்திருக்கிறார். எனவே கல்வி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போன முதியவர்கள் கூட எல்லோரும் இதை பயன்படுத்தி இந்த கல்வி திட்டத்தில் இணைந்து அவர்களுடைய கல்வியை பெருக்கிக் கொள்ள முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.